மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஜெர்மனிக்கு சிரியர்களின் வருகை அதிகரிப்பு. ஜெர்மனி கடந்த ஆண்டு அதிக எண்ணிக்கையிலான நபர்களுக்கு குடியுரிமை வழங்கியது. ஒரு தசாப்தத்திற்கு முன்பு தங்கள் நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் பாஸ்போர்ட்டுக்கு தகுதி பெற்ற சிரியர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு காரணமாக மத்திய புள்ளியியல் அலுவலகம் செவ்வாயன்று தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக கடந்த ஆண்டு சுமார் இரண்டு லட்சத்து நூறு வெளிநாட்டினர் குடியுரிமை பெற்றுள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட பத்தொன்பது சதவிகிதம் உயர்ந்துள்ளது. பாலஸ்தீன நாடு அமைதிக்கான ஒரே பாதை, ஸ்பெயின் பிரதமர். பாலஸ்தீன அரசை அமைப்பதே மத்திய கிழக்கில் அமைதிக்கான ஒரே பாதை என்று ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் கூறியுள்ளார். ஸ்பெயின் பிரதமர் இந்த நடவடிக்கையை வரலாற்று நீதியின் விடயம் என அழைத்தார். அமைதியை நிலைநாட்டுவதற்கான ஒரே வழி பாலஸ்தீன அரசை நிறுவுவதும் இஸ்ரேல் அரசுடன் இணைந்து வாழ்வதும் ஆகும் என்று அவர் கூறினார். அயர்லாந்தும் நோர்வேயும் அதே நடவடிக்கையை எடுக்க உள்ளன. இது இஸ்ரேலின் கோபத்தை தூண்டுகிறது. உக்ரைனில் இரண்டு கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா. உக்ரைனில் உள்ள இரண்டு கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியதாக பாதுகாப்பு அமைச்சகம் திங்கட்கிழமை தெரிவித்துள்ளது. குடியேற்றங்கள் கார்கிவ் பகுதியில் உள்ள இவானிவ்கா மற்றும் டொனஸ்கில் உள்ள நெடைலோவ் ஆகும். உக்ரைன் ராணுவத்தின் பொது பணியாளர்கள் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகுதியில் ஒரு அறிக்கையில் குபியன்ஸ்க் நகரின் கிழக்கே இவானிஸ்காவிற்கு அருகில் ஒரு தாக்குதலை முறியடித்ததாக கூறினர். போருக்கு மத்தியில் ரஷ்யாவின் திடீர் தீர்மானம், தீவிரவாத பட்டியலில் இருந்து தலிபான் நீக்கம். தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து தலிபான்களை நீக்க ரஷ்யா முடிவு செய்துள்ளது. ரஷ்யாவின் அரசு செய்தி நிறுவனமான ரியா நோவ்ஸ்டி இந்த தகவலை தெரிவித்துள்ளது. தலிபான்கள் தொடர்பாக கசகஸ்தான் சமீபத்தில் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் நாமும் விரைவில் அதே அமுல்படுத்துவோம் என்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். தலிபான்கள் ஒரு உண்மையான சக்தி, நாம் அவர்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல. மத்திய ஆசியாவில் உள்ள எங்கள் கூட்டாளிகளும் அவர்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல என்று அவர் கூறியுள்ளார். ராணுவ தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்களுடன் உரையாடிய புட்டின், உக்ரைன் போரில் வெற்றியை உறுதி செய்வது குறித்து தனது ராணுவ தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்கள் முன் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் உரையாற்றியுள்ளார். ராணுவத்துக்கான தளவாடங்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் அரசின் தேவையை சரியான நேரத்தில் சந்திப்பதுடன் சொல்லப்போனால் குறித்த நேரத்துக்கு முன்பே தேவையான விடயங்களை தயாரித்து அளிப்பதுடன் அவற்றின் தரமும் சிறப்பாக இருப்பதாக புட்டின் தெரிவித்தார். உக்ரைன் போர் காரணமாக தளவாடங்களின் தேவை அதிகரித்துள்ளதையும் கூறி எச்சரித்த புட்டின், ஒரு அடி அல்ல அரை அடி முன்னால் எடுத்து வைத்தால் கூட உடனடியாக அது பல மடங்கு பலனை கொடுக்கும் என கூறியுள்ளார்.
நூற்றுக்கும் மேற்பட்ட வணிக தலைவர்கள் தொழிலாளர் கட்சிக்கு ஆதரவு. நூற்றுக்கும் மேற்பட்ட வணிக தலைவர்கள் பிரிட்டனின் எதிர்க்கட்சியான தொழிற்கட்சிக்கு ஜூலை நான்காம் தேர்தலுக்கு முன்னர் தங்கள் ஆதரவை வழங்கினர். நாட்டின் பொருளாதாரத்தின் உறுதியற்ற தன்மை மற்றும் தேக்க நிலைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று கூறியுள்ளனர். சில்லறை வர்த்தகம், விளம்பரம், பயணம் மற்றும் நிதித்துறையில் தற்போதைய மற்றும் முன்னாள் தலைமை நிர்வாகிகள் கையெழுத்திட்ட கடிதத்தில் பிரிட்டிஷ் வணிகத்தில் தலைவர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் என்ற முறையில் இது ஒரு மாற்றத்துக்கான நேரம் என்று நாங்கள் நம்புகிறோம் என கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் ஆரம்ப நாள் நிகழ்வு ஐம்பதாயிரம் பேருக்கு இலவச அனுமதி சீட்டு வழங்கி வரும் நகர சபை. ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நாள் நிகழ்வு வரும் ஜூலை இருபத்தாறாம் தேதி பரிசில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பார்வையாளர்களாக கலந்து கொள்ள ஐம்பதாயிரம் பேருக்கு இலவச அனுமதி சீட்டினை பாரிஸ் நகரசபை வழங்கி வருகிறது. இந்த ஆரம்ப நாள் நிகழ்வில் மூன்று லட்சம் பேர் வரை பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அவர்களை விட ஐம்பதாயிரம் பேருக்கான இடத்தினை ஒதுக்கி அதனை இலவசமாகவே நகரசபை வழங்கி வருகிறது. துருக்கி அதிவேக வீதியில் பாரிய விபத்து, பத்து பேர் பலி. தெற்கு துருக்கியில் அதிவேக வீதியில் பயணிகள் பேருந்து ஒன்று வாகனங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. பத்து பேர் உயிரிழந்துள்ள நிலையில் முப்பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி மெர்சின் மாகாணத்தில் ஏற்பட்டுள்ளது. துருக்கியின் தென்கிழக்கு நகரமான தியாபாக்கிலிருந்து தெற்கில் உள்ள அதானாவுக்கு பயணித்த பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. வெளிநாட்டு முகவர்கள் சட்டத்தின் வீட்டோவை மீறுவது குறித்து ஜோர்ஜியாவின் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு. வெளிநாட்டு முகவர்கள் சட்டத்தின் வீட்டோவை மீறுவது குறித்து ஜார்ஜியாவின் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு. மேற்கத்தைய அரசாங்கங்களின் வெகுஜன எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தூண்டிய மிகவும் சர்ச்சைக்குரிய வெளிநாட்டு முகவர்கள் சட்டத்தின் ஜனாதிபதியின் வீட்டோவை மீறுவதா இல்லையா என்பது குறித்து ஜோர்ஜியாவின் பாராளுமன்றம் இன்று வாக்கெடுப்பு நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜோர்ஜியாவின் பாராளுமன்றத்துக்கு வெளியே எதிர்ப்பாளர்கள் சட்டத்திற்கு தங்கள் எதிர்ப்பை காட்டுகின்றனர்.